அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வைத்தியலிங்கத்தை சந்தித்த S P Velumani,
O P S தனிமைப்படுத்தப்படுகிறாரா?
அதிமுக ஒருங்கிணைப்பா அல்லது மேலும் பிளவா? கடந்த நான்கைந்து நாட்களாக அதிமுகவினுடைய உட்கட்சி பூசல் என்பது மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. யார் யாருடன் பேசுகிறார்கள், என்னென்ன செய்கிறார்கள் என்பதே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்த பின்பு அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் அதிமுகவின் தலைமைக்கு கட்சியினுடைய நிர்வாகிகள் விசுவாசமாக இல்லை, கொடுத்த பணத்தை கூட ஒழுங்காக செலவு செய்யவில்லை, இதேபோன்று கட்சியை நடத்தினால் நாம் எவ்வாறு வெற்றி பெற முடியும் என மிக வேதனையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தார். இதனை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு சில முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் அமைதியாக இருந்தாலும் கூட பலர் எடப்பாடிக்கு எதிராக வெகுண்டெழுந்து தங்களது ஆதங்கத்தை தெரிவித்து இருந்தார்கள். யார் உங்களுக்கு சொன்னது? நாங்கள் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியில் மிக சிறப்பாக பணி செய்துள்ளோம் என்று பதில் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது.
இதன் பின்பு
அதே கூட்டத்திலேயே ஜெயக்குமார் மற்றும் சி வி சண்முகத்திற்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக தென் மண்டலத்தைச் சேர்ந்த மூன்று முன்னாள் அமைச்சர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையாக கேள்வி கேட்டதாகவும் அவர்களும் பதிலுக்கு
எடப்பாடி பழனிசாமியிடம்
கடுமையாகவே பதில் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது.
எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, நாம் தமிழகத்தில் எதிர்க்கட்சியாக உள்ளோம், பல இடங்களை கைப்பற்றவில்லை என்றாலும் கூட ஒரு பத்து இடங்களையாவது கைப்பற்றி இருக்க வேண்டும். நாம் இன்னும் கடுமையாக வேலை செய்திருந்தால் அதிக இடங்களை நாம் பெற்றிருக்கலாம். குறிப்பாக நாமக்கல், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, டெல்டா பகுதி மற்றும் தென் மண்டலங்களில் நம் நிர்வாகிகள் சரியாக வேலை செய்யவில்லை என்றும் கூறியிருந்தார்.
கூட்டம் முடிந்த பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூட்டு வலி பிரச்சனையை சரி செய்வதற்காக கேரளாவிற்கு சென்று ஆயுர்வேத சிகிச்சை மேற்கொள்ள
பதினைந்து நாள் தங்கி சிகிச்சை பெறலாம் என்று
முடிவெடுத்த போது இங்கு செங்கோட்டையன் பாரதிய ஜனதா கட்சியில் இணைகிறார், எஸ்பி வேலுமணி தலைமையில் புதிய அணி உருவாகிறது என்ற செய்திகள் அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தவே சிகிச்சையை முடித்து கொள்ளாமல் ஐந்து நாட்களிலேயே திரும்பிவிட்டார். நாம் ஐந்து நாள் வெளியேறுவதற்குள்ளாக இங்கு என்னென்னவோ நடக்கிறது என்று அவர் யூகிக்க முடியாமல் திரும்பிவிட்டார் என்று கூறப்படுகிறது. அதிமுகவில் எடப்பாடிக்கு வலதுகரம் மற்றும் இடதுகரமாக செயல்பட்டவர்கள் வேலுமணியும் தங்கமணியுமே. வேலுமணி அவர்கள் நான்கைந்து நாட்களுக்கு முன்பு தஞ்சாவூர் வந்து ஓபிஎஸ்ஸின் தளபதி போன்று செயல்பட்டு வந்த வைத்தியலிங்கத்தை சந்தித்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு என்பது கொங்கு மண்டலத்தில் நடைபெற்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிந்துவிடும் என்பதனால்தான் டெல்டா மண்டலத்தில் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் பின்னணி என்ன என்பது பற்றி இதுவரையிலும் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் யூகங்கள் மட்டுமே தொடர்ந்து வெளியிடப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதாவது எஸ்பி வேலுமணி அதிமுகவிலிருந்து அவ்வளவு சீக்கிரமாக வெளியேறிவிட மாட்டார். எஸ்பி வேலுமணிக்கு எடப்பாடியின் மீது சிறிய அதிருப்தி உள்ளது உண்மைதான். ஏனெனில் எஸ்பி வேலுமணியும் தங்கமணியும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அழுத்தம் திருத்தமாக கூறியும் கூட அதனை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறுபான்மையினரினுடைய ஓட்டு நமக்கு தேவை என்றால் பாரதிய ஜனதா கூட்டணி தேவையில்லை என்று முடிவெடுத்த போது எஸ்பி வேலுமணி அவர்கள் சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு நமக்கு தேவையில்லை என்று கூறியதாகவும், அந்த நேரத்தில் ஜெயக்குமார் மற்றும் cv.sanmugam போன்றவர்கள் வட தமிழகத்தில் சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு தேவை என்று வாதிட்டதாகவும், இதன் பின்பு அந்த பேச்சு அதோடு நிறுத்தி கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று செங்கோட்டையன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைவதாக ஒரு பேச்சு அடிபட்டது. அவரே தன்னிலை விளக்கம் அளித்திருந்தார். நான் இறுதி வரையிலும் அதிமுகவிலேயே பயணிப்பேன், இவை அனைத்தும் வதந்தி என்று கூறிவிட்டார். வைத்தியலிங்கத்தை எஸ்பி வேலுமணி அவர்கள் சந்தித்ததில் மூன்று அடிப்படை விடயங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒன்று, வைத்தியலிங்கத்தையும் அதிமுகவோடு இணைத்துவிட வேண்டும் என்பது எடப்பாடியின் திட்டமாக இருக்கலாம். அதனால் அவர் வைத்தியலிங்கத்தை சந்தித்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதிமுக மேற்கு மண்டலம் வடக்கு மண்டலத்தில் வலுவாக இருந்தாலும் கூட டெல்டா மற்றும் தெற்கு மண்டலத்தில் வலுவாக இல்லை என்பதே தற்பொழுதைய நிலை. தஞ்சாவூர் பகுதிகளில் வைத்தியலிங்கம் மிகப்பெரிய ஆளுமையாக அதிமுகவில் இருந்தவர். இதேபோன்று திருச்சியில் வெல்லமண்டி நடராஜன். இவர்கள் அனைவரும் ஓபிஎஸ்ஸோடு சென்று விட்டதால் டெல்டா மண்டலத்தில் அதிமுகவிற்கு மிகப்பெரிய வலிமையான ஒரு ஆளுமை தேவைப்படுகிறது. அது தற்பொழுது இல்லை என்பதனால்தான் அவரை எப்படியாவது கட்சியில் சேர்த்துவிட வேண்டும் என்பதாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று தற்பொழுது வைத்தியலிங்கம் அவர்களும் ஓபிஎஸ்ஸின் மீது கடுமையான அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஓபிஎஸ் அணியில் இருக்கின்ற அனைவருமே தற்பொழுது ஓபிஎஸ்ஸோடு அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஓபிஎஸ் பதிமூன்று இடங்களிலாவது போட்டியிடுவார் என்று இவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த போது தனக்கு மட்டும் ஒரே ஒரு இடத்தை வாங்கி அங்கு சுயேட்சையாக போட்டியிட்டதை இவர்கள் எவரும் ரசிக்கவில்லையாம். இதேபோன்று ஓபிஎஸ் போட்டியிட்ட ராமநாதபுரம் தொகுதிக்கு இவர்கள் சென்றும் கூட இவர்களுக்கான பணியை அவர் ஒதுக்கி கொடுக்கவில்லை என்றும், ஓபிஎஸ் தேர்தல் அறிவித்ததிலிருந்து தனக்கு வழங்கப்பட்ட தொகுதிக்கு சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்வதிலேயே முழு கவனத்தையும் செலுத்தினார். யார் வந்தார்கள், அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அவர் கவலைப்பட்டதில்லை. எனவேதான் பிரச்சாரத்திற்கு சென்ற புகழேந்தி, வைத்திலிங்கம், மனோச் பாண்டியன், jct prapakar போன்றோர்கள் பாதியிலேயே திரும்பிவிட்டதாகவும், இந்த பிரச்சாரத்தின் பொழுது ஓபிஎஸ்ஸினுடைய ஆதரவாளர்கள் எவருமே இல்லை என்பது ஓபிஎஸ்ஸிற்கு தெரிந்தும் கூட அது பற்றி அவர் கவலைப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. எனவே ஓபிஎஸ்ஸின் மீது அதிருப்தியில் உள்ள இவர்கள் அனைவரையும் மீண்டும் அதிமுகவில் இணைத்துவிடும் திட்டமாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ops, ttv Dinakaran என்ற இருவரை மட்டும் மீண்டும் அதிமுகவில் நான் சேர்த்து கொள்ள மாட்டேன், மற்றபடி அனைவரையும் சேர்த்து கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று கூறி வருகிறார். எனவே ஓபிஎஸ் அணியில் உள்ள வைத்திலிங்கம், புகழேந்தி, மனோச் பாண்டியன், jct prapakar போன்றோர்களை மீண்டும் அதிமுகவில் சேர்க்கும் திட்டமாக இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஓபிஎஸ் மீது அதிருப்தியில் உள்ள ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் மற்றும் இபிஎஸ்ஸின் மீது அதிருப்தியில் உள்ள இபிஎஸ்ஸின் முன்னாள் ஆதரவாளர்கள் இவர்களை ஒருங்கிணைத்து அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை மாற்ற ஏதாவது திட்டம் வகுத்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இது பற்றிய முழுமையான தகவல் எதுவும் தெளிவாக தெரியவில்லை. நன்றி.